வணக்கண்ணே, வணக்கங்க. நல்லா இருக்கலாம், நல்லா இருக்கும், சந்தோஷமாக இருங்க. அதாவது தீபாவளினா ஸ்வீட்டு பல ஸ்வீட்டுகள் இருக்கும். அதுமாதிரி பொங்கல்னால் சக்கரை பொங்கல் ஸ்வீட்டாக இருக்கும். அதே மாதிரி தான் இன்றைக்கி கார்த்திகை தீபம். அனைவருக்கும் கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள். இந்த கார்த்திகை தீபத்தில் எல்லார் ஊர்லேயும் விளக்கு பற்ற வைப்பாங்க. எங்கள் ஊர்லேயும் விளக்கு பற்ற வைப்பாங்க. ஆனால் ஸ்வீட்டுன்னு ஒன்று இருக்கும்ல, அதுக்கு தாங்க இந்த பனம் கொலக்கட்டைன்னு ஒன்று இருக்குது. பனம் கொலக்கட்டைன்னு என்னென்னு கேட்பீங்க. இந்த இருக்கிற பனம் ஓலை, அதாவது பனம் குருத்து, இதெல்லாம் தம்பி வெட்டி போட்டுருக்காப்புல. அவர் மேலே இருக்கார். தம்பி ஓய் கரெக்டாக காமிங்க. ஆ இப்போ பார்த்துட்டீங்களா தம்பியை? தம்பி தான் இந்த பனம் குருத்தெல்லாம் வெட்டி போட்டுருக்கா போகுது. இந்த பனம் குருத்தை வச்சு என்ன பண்ணாங்கன்னா, இந்த கொலக்கட்டைக்கு மாவு பிணைஞ்சி இந்த பனம் ஓலை இருக்குல்ல, இந்த இடக்குல வைப்பாங்க பார்த்துவாங்க. இடக்குல வச்சு அதாவது ஓலையெல்லாம் கிழிச்சு இந்த இடக்குல வச்சு இட்லியை வச்சுமே அவிச்சிருவாங்க. அவிச்சு சாமிக்கெலாம் படைச்சி சாமி கும்பிட்டுட்டு இதை எடுத்து சாப்பிடும்போது வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். இது நம்ம மட்டும் சாப்பிடாம என்ன பண்ணுவாங்கன்னா, பக்கத்து வீட்டிலலாம் தெரிஞ்சவங்களுக்கு கொடுப்பாங்க. அவங்க அவங்க வீட்டில் வச்ச கொலக்கட்டை எங்களுக்கு கொடுப்பாங்க. அப்படி எல்லார் வீட்டில் உள்ள ருசிகளை, அதாவது யார் யார் கைப்பக்குவம் அப்படிங்கிறது வேறு லெவலில் இருக்கும். எல்லோரும் நல்லா தான் செஞ்சுருப்பாங்க. அது வந்து ஒரு அற்புதமான ஒரு இதாக இருக்கும். அவங்கவுங்க அன்பை பகிர்ந்துக்கிடுவாங்க. சூப்பராக இருக்கும். இது வந்து கார்த்திகை வந்து எங்கள் ஊரில் வந்து பயங்கரமாக இருக்கும். இப்படிலாம் நாங்கள் செலிப்ரேஷன் பண்ணுவோம். உங்கள் ஊரில் கார்த்திகை நீங்கள் எப்படிலாம் செலிப்ரேஷன் பண்ணுவீங்கிறத நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். அதுமாதிரி இந்த பனம் கொலக்கட்டை அது செய்ய தெரியாதவங்க வந்து யூடியூப்பில் பாருங்கள். யூடியூப்பில் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா யூடியூப்பில் தான் இப்போ எல்லாமே தெரியுது. யூடியூப்பில் பாருங்கள். இல்லை நான் வந்து மற்றவங்கள்ட்ட கேட்டு தான் தெரிஞ்சுக்கணும். பெரியவங்ககிட்ட கேளுங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நமக்கு வயசுக்கு மூத்தவங்ககிட்ட நான் எனக்கு தெரியல இதை சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அது தப்பே கிடையாது. என்னென்னு சொல்கிற கரெக்டு தானே? அதனால் தெரியாதவங்க வந்து தெரிஞ்ச விஷயத்த, சரி தெரியாத விஷயத்த தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சொல்கிற கரெக்டு தானே? நன்றி, வணக்கம்.